நமது வேதாகமத்தில் பல நபர்கள் இருக்கின்றனர். அதில் குறிப்பாக இஸ்ரேல் தேசத்தின் முதல் ராஜாவாகிய சவுல் மற்றும் தேவனின் இருதயத்திற்கு ஏற்றவராகிய நம் அனைவருக்கும் பிடித்த ராஜாவாகிய தாவீது, இவர்கள் இருவரின் வாழ்க்கையை பற்றி ஒரு கம்பாரிசன், ஒப்பீடு செய்து இந்த இருவரும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தனர் என்று 21 காரியங்களை வசன ஆதாரங்களுடன் சவுலும் தாவீதும் என்கின்ற தலைப்பின் கீழாக இந்த பதிவில் ஒப்பிட்டு பார்ப்போம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக, சவுல் தனது தகப்பனுடைய காணாமல் போன கழுதைகளை தேட புறப்பட்டு போனார் என்று 1 சாமுவேல் 9:3-4 வசனங்களில் பார்க்கின்றோம். தாவீது தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார் என்று 1 சாமுவேல் 17:15 வசனத்தில் பார்க்க முடியும். இரண்டாவதாக, சவுல் தனது கழுதைகள் காணாமல் போனதினால் தேவனுடைய மனுஷனாகிய சாமுவேலை தேடி போனார் என்று 1 சாமுவேல் 9:9-20 வசனங்களில் பார்க்கின்றோம். ஆனால் தாவீதை ராஜாவாக்கும்படியாக சாமுவேலே அவரை தேடி சென்றார் என்று 1 சாமுவேல் 16:1-12 வசனங்களில் பார்க்கின்றோம். மூன்றாவதாக, சாமுவேல் பலியிட்டுக் கொண்டிருக்கும் போது சவுல் சென்றார் என்று 1 சாமுவேல் 9:9-20 வசனங்கள் சொல்கின்றது. ஆனால் தாவீதுக்காக சாமுவேல் ஒரு காளையை கொண்டு பலியிட சென்றார் என்று 1 சாமுவேல் 16:2-5 வசனங்களில் பார்க்கின்றோம். நான்காவதாக, சவுலை சாமுவேல் ரகசியமாக ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் என்று 1 சாமுவேல் 10:1 வசனம் சொல்கின்றது. ஆனால் தாவீதை சாமுவேல் அவரது சகோதரர்களின் நடுவில் வைத்து அபிஷேகம் பண்ணினார் என்று 1 சாமுவேல் 16:13 வசனத்தில் பார்க்கின்றோம். ஐந்தாவதாக, சவுல் தைல குப்பியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்று 1 சாமுவேல் 10:1-2, 2 ராஜாக்கள் 9:1-3 வசனத்தில் பார்க்கின்றோம். தாவீது தைல கொம்பினால் அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்று 1 சாமுவேல் 16:1-13, 1 ராஜாக்கள் 1:39 வசனங்கள் சொல்கின்றது. ஆறாவதாக, சவுல் இப்படியாக அபிஷேகத்தை பெற்ற பின்பு தளவாடங்களிலே ஒளிந்து கொண்டிருந்தார் என்று 1 சாமுவேல் 10:22 வசனம் சொல்கின்றது. ஆனால் தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு அரண்மனையிலே தங்கினார் என்று 1 சாமுவேல் 16:21-22 வசனங்களில் பார்க்கின்றோம். ஏழாவதாக, சவுலின் மீது இருந்த தேவ ஆவியானவர் அவரை விட்டு விலகினார் என்று 1 சாமுவேல் 16:14 வசனம் சொல்கின்றது. ஆனால் தாவீதின் மேல் தேவ ஆவியானவர் வந்து இறங்கினார் என்று 1 சாமுவேல் 16:13, 2 சாமுவேல் 23:2, அப்போஸ்தலர் 2:30 வசனத்தில் பார்க்கின்றோம். எட்டாவதாக, சவுல் தான் செய்யக்கூடாத சர்வாங்க தகன பலியை சாமுவேல் வருவதற்கு முன்பாக புத்தியீனமாக செய்துவிட்டார் என்று 1 சாமுவேல் 13:9-13 பார்க்கின்றோம்.
தாவீது தனது ஊழியக்காரனாகிய ஆசாரியனாகிய அபிமெலேக்கின் மூலம் கர்த்தருடைய சித்தத்தை விசாரித்தார் என்று 1 சாமுவேல் 22:9, 10, 11 வசனங்களில் பார்க்க முடியும். ஒன்பதாவதாக, சவுல் அமலேக்கியரை உயிரோடே வைத்தார் என்று 1 சாமுவேல் 15:8-9 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் தாவீது அமலேக்கியரை முற்றிலுமாக நிர்மூலமாக்கி சங்கரித்து போட்டார் என்று 1 சாமுவேல் 30:17 முதல் 28, 2 சாமுவேல் 1:1 வசனத்தில் பார்க்கின்றோம். பத்தாவதாக, சவுல் தேவனுடைய மனுஷனாகிய சாமுவேலின் சால்வையை பிடித்து கிழித்து போட்டார் என்று 1 சாமுவேல் 15:26 முதல் 28 பார்க்கின்றோம். ஆனால் தாவீது தேவனுடைய மனுஷனாகிய அபிமெலேக்கினிடத்தில் போனார் என்று 1 சாமுவேல் 21:1 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியும். பதினோராவதாக, சவுல் பெலிஸ்தியரை கண்டு பயந்தார் என்று 1 சாமுவேல் 17:11 வசனம் சொல்கின்றது. ஆனால் தாவீது பெலிஸ்தியரை கண்டு பயப்படாமல் பெலிஸ்தியரை மேற்கொண்டு அவர்கள் மீது ஜெயம் கொண்டார் என்று 1 சாமுவேல் 17:50-51 வசனத்தில் பார்க்கின்றோம். சவுல் அஞ்சனம் பார்க்கின்ற ஸ்திரீயினிடத்திற்கு சென்று 1 சாமுவேல் 28:6 முதல் 24 வசனங்களில் பார்க்கின்றோம். சவுல் இப்படியாக அஞ்சனம் பார்க்க சென்றபோது அங்கு வந்தது சாமுவேலின் ஆவியா அல்லது சாத்தானின் ஆவியா என்கின்ற வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பின்பாக பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் தாவீது இப்படியாக அஞ்சனம் பார்க்க எல்லாம் செல்லாமல் கர்த்தரை மட்டுமே தேடினார் என்று 1 சாமுவேல் 30:8, அப்போஸ்தலர் 2:25-26 வசனங்களில் பார்க்கின்றோம். பதிமூன்றாவதாக, சவுலின் ஆயுதங்களை பெலிஸ்தியர்கள் அஸ்தரோத் தேவனுடைய கோயிலிலே வைத்தார்கள் என்று 1 சாமுவேல் 31:9-10 வசனத்தில் பார்க்கின்றோம். தாவீது பெலிஸ்தியனாகிய கோலியாத்தின் பட்டயத்தை தேவனுடைய ஆலயத்தில் வைத்தார் என்று 1 சாமுவேல் 21:9 வசனத்தில் பார்க்க முடியும். பதினான்காவதாக, சவுல் தாவீதை மிகவும் பகைத்தார் என்று 1 சாமுவேல் 18:8 முதல் 11 வசனம் சொல்கின்றது. ஆனால் தாவீது சவுலை மிகவும் நேசித்தார் என்று 1 சாமுவேல் 24:6 முதல் 8 வசனங்களில் பார்க்கின்றோம். பதினைந்தாவதாக, சவுல் தாவீதை கொலை செய்ய முயற்சி செய்தார் என்று. ஆனால் தாவீதுக்கு சவுலை கொலை செய்ய பல தருணங்கள் கிடைத்தும் பல வாய்ப்புகள் கிடைத்தும் சவுலை ஜீவனோடு ரட்சித்தார் என்று 1 சாமுவேல் 24:3 முதல் 8, 26:7 முதல் 11 வசனங்களில் பார்க்கின்றோம். பதினாறாவதாக, சவுல் கர்த்தருடைய ஆசாரியர்களை கொன்றார் என்று 1 சாமுவேல் 22:17 முதல் 19 வசனங்கள் சொல்கின்றது.
ஆனால் தாவீது ஆசாரியனின் மகனை ஆதரித்தார் என்று 1 சாமுவேல் 22:20-23, 2 சாமுவேல் 9:1-13 வசனங்களில் பார்க்கின்றோம். 17வதாக சவுலை தேவன் கைவிட்டார் என்று 1 சாமுவேல் 28:15 வசனம் சொல்கின்றது. ஆனால் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார் என்று 1 சாமுவேல் 16:18, சங்கீதம் 23:4, அப்போஸ்தலர் 13:22 வசனம் சொல்கின்றது. தாவீது தேவ சித்தத்தை செய்தார். 18வதாக சவுல் பென்யமின் கோத்திரத்தை சேர்ந்தவர் என்று 1 சாமுவேல் 9:21 வசனம் சொல்கின்றது. தாவீது யூதா கோத்திரத்தை சேர்ந்தவர் என்று 1 சாமுவேல் 17:12-14 வசனங்களில் பார்க்கின்றோம். 19வதாக சவுல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினால் சவுலை ராஜாவாக்கினது கர்த்தருக்கு மனஸ்தாபமாக இருந்தது என்று 1 சாமுவேல் 15:11, 22, 23 வசனங்களில் பார்க்க முடியும். ஆனால் தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவராக காணப்பட்டார் என்று அப்போஸ்தலர் 13:22, 1 ராஜாக்கள் 15:5 வசனம் சொல்கின்றது. 20வதாக சவுலையும் யோனத்தானையும் பெலிஸ்தியர்கள் வெட்டி கொன்று போட்டார்கள் என்று 1 சாமுவேல் 31:1-10 வசனங்களில் பார்க்கின்றோம். ஆனால் தாவீது தன் மகனாகிய சாலமோனை ராஜாவாக அபிஷேகம் செய்து வைத்த பின்பு சமாதானமாக மரித்தார் என்று 1 ராஜாக்கள் 1:38, 39, 2:1-4 வசனங்களில் பார்க்க முடியும். கடைசியாக 21வதாக சவுலின் பிரேதம், குறிப்பாக அவரது எலும்புகள் தகனிக்கப்பட்டு யாபேசில் இருக்கின்ற தோப்பில் அடக்கம் பண்ணப்பட்டது என்று 1 சாமுவேல் 31:10-13 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆனால் தாவீது தன் பிதாக்களோட நித்திரையடைந்து தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணப்பட்டார் என்று 1 ராஜாக்கள் 2:10, எபிரேயர் 11:32 வசனத்தில் பார்க்க முடியும். இந்த சவுலும் தாவீதாகிய இருவருமே தேவன் தெரிந்தெடுத்த நபர்கள்தான். ஆனால் ஒருவரின் வாழ்க்கை பரிதாபமாக முடிந்தது. மற்றொருவரின் வாழ்க்கையை பற்றி இன்று வரை நாம் முன்னுதாரணமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இயேசுவே அவரின் வம்ச வழியில் வந்திருக்கின்றார் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த ஒப்பீடு செய்ததிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கின்றோம் என்றால், நாம் எப்படி ஆரம்பிக்கின்றோம் என்பதை விட நமது ஓட்டத்தை நாம் எப்படி வெற்றிகரமாக முடிக்கின்றோம் என்பதுதான் மிக முக்கியம். முடிவு பரியந்தம் என்ன வந்தாலும் என்ன நடந்தாலும் நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும். நமது ஓட்டத்தை வெற்றிகரமாக முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.